காதலிப்பதாக நாடகமாடி இருபத்தோரு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் இருபது சவரன் நகையை பெண் ஒருவர் ஏமாற்றியதாக இளைஞர் ஒருவர் நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். குமரி மாவட்டம் தோவாளையைச் சேர்ந்த காட்வின் என்பவர் நாகர்கோவிலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் கல்லூரி பயிலும் போது பேருந்தில் பழக்கமான பெண் ஒருவரை காதலித்ததாகவும் அவ்வப்போது அந்த பெண்ணுக்கு செலவு செய்து பணம் கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். மொத்தம் இருபத்தி ஓரு லட்சம் வரை கொடுத்துள்ளதாகவும் இருபது சவரனுக்கு மேல் நகைகளை வழங்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஆனால் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண் ஏமாற்றியதாகவும் தனது புகார் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் வேதனை தெரிவித்துள்ளார். கணவருடன் வெளிநாட்டிற்கு சென்ற அந்த பெண்ணிடம் இருந்து தான் இழந்த பணம் மற்றும் நகைகளை மீட்டுத் தருமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.